Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி தமிழ்நாட்டில் திமுகவை பார்க்க முடியாது, தமிழ்நாட்டில் இருந்து திமுக முற்றிலும் அகற்றப்படும் என்று இந்திய பிரதமர் narendra modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அந்த மாதிரி சான்ஸே இல்லை. ஆமாம், திமுகன்றது தமிழ்நாட்டில் தான் நம்பர் 1 கட்சி. அது மட்டும் இல்லாமல் தமிழர்கள் மனசு ஃபுல்லாக திமுக, அதை விட்டால் அண்ணா திமுக. இந்த ரெண்டை தவிர்த்து எந்த கட்சியும் தமிழ்நாட்டை ஆள்ற முடியாது. நிறைய கட்சி தமிழ்நாட்டில் இருக்குது, இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கு தான் தமிழ்நாட்டு மனசில் ஒரு தனி மரியாதை இருக்குது. அவங்க தான் வருவாங்க, இவங்க இல்லைன்னா அவங்க.
பிரதமர் முழுக்க முழுக்க தப்பான கருத்து. அவர் நார்த் இந்தியாவில் அப்படி இருப்பார். இது வந்து திராவிட நாடாச்சே. திராவிட நாட்டில் நம்ம அதை அவர் சொல்கிறது பெரிய தப்பு. அவருக்கு தெரியும் அதை பற்றி. திராவிடனா இது கிட்டத்தட்ட 60 வருஷமாக இது வந்து 60-70 வருஷமாக வந்து ஊறினது. அதனால் இவங்க வந்து ரொம்ப tamilnadu, கேரளா, ஆந்திரா இது மூணுமே ஒரே மாதிரி இருக்கும். கேரளா எடுத்துனா கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ். அதே மாதிரி ஆந்திரா எடுத்துட்டால் நாயுடு குரூப்பு, ரெட்டி குரூப்பு. tamilnadu திராவிடம் தான். அண்ணா திமுக இல்லை திமுக தான். modi க்கு வந்து ஃபெயிலியர் தான். சும்மா சொல்லாமலே ஒரு காலம் வராது.
அது முற்றிலும் தவறான கருத்து. அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. bjp வேண்டுமானால் இங்கே இல்லாமல் போகும், ஆனால் திமுகவை அழிக்கவே முடியாது. திராவிட கட்சிகள் அது அண்ணா திமுகவாவது திமுகவாவது இருந்தே தீரும். மதவாதான கட்சிகளுக்கு இங்கே அனுமதியே இல்லை. அதுதான் உண்மை.
இல்ல, முற்றிலும் அகற்றப்படும் சொல்றாங்க இல்லையா?
முற்றிலும் அகற்றப்படும் என்று அவர் சொல்வது அவருடைய கட்சியை, திமுகவை அல்ல. அவருடைய bjp முற்றிலும் அகற்றப்படும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை.
பாஜக வந்து இப்போ தான் இங்கே தமிழ்நாட்டில் அறிமுகமாக வருது. dmk அந்த காலத்திலே கட்சி நடத்தி அவர் எப்படி அவர் சொல்லலாம், எப்படி சொல்ல முடியும்? வேரோடு இருக்குது. திமுக வந்து வேறு அடியில் வேரோடு இருக்குது. அதனால அவங்க அவங்க இது பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மக்களுடைய இடத்துல இருக்குது.
இப்போ திமுக என்ன செஞ்சாங்கன்றனால இப்போ மக்கள் மத்தியில மனசுல இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க.
திமுக என்ன செய்யாமல் இருக்குதுன்னு தான் சொல்லுங்கள். எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது இந்த சென்னையில், எவ்வளோ டெவலப் ஆகிருக்குது எல்லாமே திமுக வந்ததுக்கப்புறம் தான்.
பிரதமர் modi வந்து சொல்லியிருக்காருங்க, திமுக வராது, இதுக்கு இந்தாண்ட இதுக்கு இந்தாண்ட என்ன 10 வருஷம் இல்லை 50 வருஷம் வரலையும் திமுக ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் bjp வந்து இப்போ வந்து சொல்லிட்டு போயிருக்காருங்க பல்லடம் மீட்டிங்கில், திமுக வந்து மத்திய அரசு கொண்டு வர திட்டங்கள்லாம் மறைமுகமாக மறைக்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது.
அவர் திட்டம் கொண்டு வர்றதெல்லாம் வந்து ஏழைகளுக்கான ஒரு திட்டங்கள் எதுவுமே கிடையாது. திமுக அழிக்க வேண்டாங்க, இவர் என்ன கடவுளை ஆண்ட வராங்க இவர் போய் சொல்கிறதுக்கு? அதெல்லாம் சரி, எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. ஆமாம்,
எதனால திமுகவை அழிக்க முடியாதுன்னு சொல்றீங்க?
அவர் சொல்கிற திட்டங்கள்லாம் சென்று அடைஞ்சிருக்கு ஏழைகளுக்கெல்லாம்.
என்னென்ன மாதிரி?
என்ன ஏழைகள்லாம் நடுத்தர மாதிரி ஏழைகளுக்கெல்லாம் நல்லா நல்லா தாங்க செஞ்சிட்ருக்காரு. கிராமத்துலேயும் போய் செய்கிறாரு. அடுத்தது இந்த ஆய்வு பணியெல்லாம் மேற்கொள்கிறாரு. எல்லாமே கிட்ட இருந்து நடவடிக்கை எப்படின்னு எல்லோரும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாருல்ல. அடிக்கடி. அதனால் மக்களை பார்த்து எல்லாருமே சொல்கிறாங்களே கருத்து இதே போல் நீங்கள் கேட்குற மாரி எல்லோரும் தான் கேட்குறாங்க, எல்லாமே தான் சொல்கிறாங்க. அப்போ dmk தான், அதை ஒன்றும் பண்ண முடியாது யாராலையும்.
இல்லை, அது வன்மையாக மறுக்கிறேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது வந்து அவர் modi சொல்கிற மாதிரி அப்படிலாம் வந்து ஒழித்து விட முடியாது. அது வந்து வட இந்தியா அரசியல் வேறு, tamilnadu அரசியல் வேறு. modi வந்து வட இந்தியாவில் அரசியல் பண்ணுற மாதிரி தமிழகத்தை பொறுத்தளவில் அவருடைய கருத்து வந்து தவறானது. அது எடுபடவும் செய்யாது. ஏனென்றால் அவர் தமிழகத்துக்கு ஒன்றுமே செய்யவில்லை. எக்ஸாம்பிள் வந்து ஏஎம்ஸ் மெடிக்கல் காலேஜ் ஒன்று ஆரம்பிச்சோன்னா இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. அடுத்தது வந்து தமிழகத்தை பொறுத்தளவில் 1 ரூபாய்க்கு 26 பைசா தான் தருகிறாரு. அதில் 1 ரூபாயிலே வந்து மேஜர் போர்ஷன் ஃபுல்லாக வட இந்தியாவுக்கு தான் அவர் வந்து கொடுக்குறாரு ஒழிய தமிழகத்துக்கு ஒன்றுமே தரவும் இல்லை. அதனால் தமிழக மக்கள் அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து modi சொல்கிற கருத்து தவறானது. அதனால் தமிழக மக்கள் அவங்களுக்கு வாக்களிக்க போவதில்லை. இந்த தடவை ஒரு எம்பி சீட்டு கூட அவங்களுக்கு கிடைக்காது.
ஆனால் இது வாய்ப்புகளுக்கு இருக்காது, வாய்ப்புகள் கிடையாது. கண்டிப்பாக dmk தான் அங்கே ஜெயிக்கும். திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, அதனால் அவங்க bjp வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அவருடைய கருத்து கணிப்பு தவறானது, அதான் விஷயம்.
இது வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. அது அவர் வந்து ஒரு அரசியல்வாதி, அவரே வந்து ஒரு முதலமைச்சராக இருந்து வந்தவர். அவருக்கும் எதிர்கட்சிகள் இருந்திருக்கும், எல்லாம் இருந்திருக்கும். இன்றைக்கி அவர் வந்து முழு பெரும்பான்மையில் வந்துட்ட மாதிரி நான் ஒரு நவீன தொழில்நுட்ப இதை பயன்படுத்தி வந்துட்டு இன்றைக்கி ஜனநாயகத்தை வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இன்றைக்கி எல்லாத்தையும் விஞ்ஞான ரீதியாக எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஐடி, அதாவது என்ன சொல்கிறது, அமலாக்கத்துறை, அது இதெல்லாம் கையில் வச்சுருக்காங்க. அதனால் அவங்க மிரட்டுறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. அது அவருடைய கருத்து. ஆனால் மக்கள் கருத்து என்னங்கிறது இனிமேல் தான் தெரியும். மக்கள் தானே முடிவு எடுக்கணும், இவராக முடிவு எடுத்துட முடியும்? அப்போ இவரே முடிவு எடுத்துக்கிறாருன்னா அது வந்து அப்போது மக்களாட்சி இல்லைன்னு அர்த்தம். இது அவருடைய கருத்து, இது அவருடைய கட்சி கருத்து, அவருடைய கருத்து. அதாவது அந்த ஆர்எஸ்எஸோடைய சித்தாந்தம், அது தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குற கருத்து அது. அதனால் அதை பற்றி ஒன்றும் யாரும் பெருசாக எடுத்துக்க வேணாம். இன்றைக்கி திமுகவோ அதிமுகவோ மாறி மாறி வந்தாலும் இந்தியாவுக்கு முன்முதாரியே இந்த ரெண்டு கட்சிகள் தான். சமூக நீதியில், வேற்றுமையில், ஒற்றுமையில், கல்வியில், தொழில்நுட்பத்தில் எல்லாத்துலேயுமே இவங்க தான் வந்து, விவசாயத்தில் எல்லாத்துலேயுமே இவங்க முன்மாதிரியாக எல்லாம் காட்டிட்டு போயிருக்கிறாங்க. காமராஜரும் காட்டிட்டு போயிருக்கிறார், அண்ணா காட்டிட்டு போயிருக்கிறாரு.
எல்லாருமே காட்டிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வழி தான் இப்போ நடந்து போயிட்டுருக்குது. இவர் வந்து புதுசாக வந்து நுழைஞ்சி இவர் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கிறாரு. அந்த குழப்பத்துக்கெல்லாம் மக்கள் இங்கே தக்க பதிலடி கொடுப்பார்கள் என்று நம்புவோம்.
பிரதமர் modi சொல்லியிருக்கிறது எப்படின்னா, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒரு எம்எல்ஏவுக்கு 100 கோடி கொடுத்தா விலைக்கு வாங்கிடலாம், அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வாங்கிடலாம்னு நினைக்கிறாரு. அவரோட கனவு பலிக்காது. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சூடு சொரணை மானம் வெக்கம் எல்லாம் உள்ள ஜனங்க. எல்லா ஜாதி மக்கள் ஒரே இனம். ஜாதி வேறையாக இருக்கலாம், மொழி ஒன்று தான். அதனால் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு கால் இந்த ஓட்டிங் மிஷினில் திருமொழி பண்ணால் ஜெயிச்சா ஜெயிக்கலாம். அதான் வேறு எது. இப்போ எத்தனை ஸ்டேட்டில் இப்போ முடிபட்டிருக்காங்க, அது நிரந்தரமாக அதெல்லாம் அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையான ஜனங்க ஓட்டு வாங்கி அவங்க ஜெயிக்கலை, ஜெயிக்கவும் முடியாது. எந்த ஸ்டேட்லையும் ஜெயிக்க முடியாது.
ஐயாவுக்கு அரசியல் தெரியாது, சும்மா நடிக்கிறார் அவர்.
இல்ல, பிரதமரா இருக்காரு, அரசியல்
பிரதமராக இருக்க யாராக இருந்தா என்னம்மா, அவங்களுக்கு தெரியாது. இந்த என்ன தமிழ்நாட்டில் நாலேஜ் யாருக்கு வராதும்மா. தமிழ்நாட்டோட இது திங்கி இது வேறு வித்தியாசம். இவங்க என்ன காரணம்னா, ஒரு சின்ன ஒரு குழு மட்டும் கொடுக்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதாவது நார்த் இந்தியாவில எல்லாம் வந்து பிராமணிசத்தை தான் வந்து லைக் பண்ணுவாங்க. ஒரு கல்யாணம்னு வச்சுங்களேன், பிராமணன் வந்து தான் பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எல்லா ஜாதியிலுமே தேவர் கம்யூனிட்டியில் அந்த ஊரில் நாட்டாம தான் செய்வாங்க. எஸ்சி கம்யூனிட்டியில் வயசானவங்க, இந்த மாதிரி எல்லா வன்னியர் கம்யூனிட்டியில் வயசானவங்க யாருமே அந்த இதுக்கு போக மாட்டாங்க. அதனால் இவங்க மைண்டு வித்தியாசமாக இருக்கும். இதுதான் இது அவங்க என்ன அவங்க கண்ட்ரி மாதிரி நினைக்கிறாங்க. ஏதாவது கொஞ்சம் புரட்சி மாதிரி பண்ணி கிண்ணி இது நான் 100க்கு 100% வந்தால் அண்ணா இந்த முறை திமுக வரும், அடுத்த முறை அண்ணா திமுக வரும். bjp வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
எதுனா இப்போ இது மக்களோடு மக்களாக அண்ணா பெரியார் என்று ஊறிய ஒரு தமிழ் கலாச்சாரம். இங்கே வந்து வட இந்தியர்களைப் போல நாங்கள் வந்து முட்டாள்கள் அல்ல. வட இந்தியர்கள் முட்டாள்கள், அதனால் இவர் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. அதனால் modi சொல்கிற கருத்து முற்றிலும் தவறு, ஏற்றுக்கொள்ளவே முடியாதது.
எல்லா விஷயத்துலையும் இருக்குது, எல்லா துறையிலையுமே அவங்க தான் இந்த நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல திட்டங்களெல்லாம் கொண்டு வராங்க, அதை செயல்படுத்தி காட்டுறாங்க. இப்போது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இவங்க bjpலாம் வந்து வடநாட்டு கட்சி. வடநாட்டு கட்சி நம்ம தமிழ்நாட்டில் எப்பவுமே எடுபடாது. இப்போ காங்கிரஸே ஒரு காலத்து வடநாட்டு கட்சி தானே, ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் என்ன ஆச்சு? படிப்படியாக போயிடுச்சு. காமராஜர் காலத்தோட காங்கிரஸ் அவுட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ இருக்குது, ஏன்னா அங்கே இருக்கிறாங்க அவங்க, ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது இவர் modi இப்படி சொன்னதெல்லாம் அது என்னமோ அவர் சொல்லிகிட்டு இருப்பார், ஏன்னா அவருக்கு பிடிக்காத ஒரு கட்சி அது, ஆனால் அப்படி சொல்லலாம். அப்படியெல்லாம் கிடையாது. எப்பவுமே தமிழ்நாடுன்னா திமுக இல்லைன்னா அதிமுக, இதை தவிர்த்து வேறு கட்சிகள் எப்பவுமே வராது.
ஏனென்றால் வந்து அவங்க மக்களோட மக்களாக இருக்கிறார்கள், வேறு வழி கிடையாது. முன்னாடி வந்து ஜெயலலிதா இருந்தாங்க, ஆளுமை திறன் இருந்தால் ஜெயலலிதா இருந்தாங்க. இப்போ ஆளுமை திறன் வாய்ந்த ஜெயலலிதா கிடையாது. அதனால் மக்களுக்கு வந்து தமிழகத்தை பொறுத்தவரையில் வேறு ஆள் கிடையாது. அதனால் ஸ்டாலின் தான் வாக்களிப்பார்கள். அதுவும் இப்போ சொல்லப்போனால் ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய கட்சியான காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்து வலுவாக உள்ளதுக்கு. அதனால் வந்து பாரதிய ஜனதாவுக்கு இங்கே இடம் கிடையாது. ஸ்டாலின் ஒரு ஆளுமையுடைய தலைவர், கருணாநிதியின் பையனுங்கிறதுன ஒரு ஆளுமையுடைய தலைவர். அதனால் அவர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து வட இந்தியர். வட இந்தியர் சொல்வது இங்கே வந்து எடுபடாது.
எல்லாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல, எதனால மக்கள்லாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க?
இங்கே ஜனங்க எதிர்பார்க்குறது எல்லாமே அவர் செஞ்சு கொடுத்துட்ருக்கிறாரு. இவன் பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் அவர் கடன் வாங்கி செஞ்சிட்ருக்கிறார். அதனால் நாங்கள் எல்லோரும் ஸ்டாலினை 100க்கு 100 நம்புகிறோம்.